ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி ஒன்று தேங்காய் சுடுற பண்டிகை. இப்போ வந்து நாங்கள் தேங்காய் சுட போகிறோம். அது வந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம், எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாடா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குடுமியெல்லாம் பிச்சு எடுத்தாச்சு. போட்டு இப்படி வந்து பாருங்க, கோலமாவு இருக்குது பார்த்தீங்களா?
குடுமி.
கோலமாவு போட்டு தேய்ச்சி விட்டுறணும்.
ஆ பேர் குடுமியா?
ஆமாம், தேங்காவோட குடுமின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நைஸாக தேய்ச்சி எடுக்கணும். இந்த மழையோட தொல்லை தாங்க முடியல, காலையிலேருந்து வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஆடி
ஆளுக்கு ஒரு தேங்காய் சுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க,
ஆமாம், சுட்டுக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
சுடுறதுக்கெல்லாம் எங்க டைம் இருக்கு.
அம்மா இடிச்சுக்கிட்டேன்.
இது நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு
மொத்தம் நைட்டாவே மாதிரி தேக்கிறக்குள்ளார
நீ இப்படி தேய்ச்சா அப்படிதான் சாமி இருக்கும்.
டேய் வாய் வைக்காதடா,
தேய்க்கவே நீ பாரு.
ஆயா தேய்க்கிற மாதிரி நான் தேய்க்கிறேன்.
இது நல்லா வேக வேகமாக தேய்க்கணும்.
மழை வேகமா தூறுதுங்க.
நல்லா வேகமாக தூரது பாருங்க. தேங்காய் சுடவும் விடாது, திங்கிறதுக்கும் விடாது.
இந்த மழையை போட்டு கடிச்சு தின்னு முடிங்களான்னு தோணுது எனக்கு. இப்படியே நாக்குல அப்படியே கடிச்சிடலாம்னு தோணுது.
சும்மா மேலால இருக்கிற தோலை மட்டும் நம்ம ஃபுல்லாக எடுத்துடலாங்க. எப்பா இந்த மாவுல பார்த்தீங்கன்னா பாருங்க, என்ன முக்கால்வாசி தேய்ச்சி எடுத்துட்டேன். சஞ்சுப்பா நான் பாருங்க நைஸா நீ தேய்ச்ச பக்கமே தேய்ச்சிக்கிட்டு இருக்கிற சாமி. இப்போ பாருங்க, சுற்றி தேய்க்கணும், அப்பதான் ஈஸியாக வரும்.
தேய்ச்சி பக்கம்
இப்போ தெரியுதா? அம்மா பாருங்க எப்படி தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன்ட்டு. இப்படி
நான் தேய்ச்ச பக்கத்துல தேய்க்கலாமா? தேஞ்சிச்சு சுத்தி முத்தி பார்த்துட்டு அப்புறம் தான்
மழை பாருங்க தூறிக்கிட்டே இருக்குது. சாமி ஏரோப்ளான் போகுது, ஏரோப்ளான் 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 அங்க பாரு, கீழால போகுது. காட்டுறா காட்டுறா, தெரியுதா? ஏரோப்ளான் போகுது. சொல்லு சஞ்சுமா. ஏ
ஏரோப்ளேன் போகுது.
எந்த ஊருக்கு போகுது? என்னடா திருப்பிட்டு மறுபடியும் போகுது, வந்த வழியாவே போகுது. இந்த மூலைக்கு போகுது.
இதுன்னு சொல்லு, மழை வந்துடும்.
அப்படியெல்லாம் இல்லை.
ரிட்டர்ன் திரும்பி வருதுமா?
நாமாடா ரவுண்ட் அடிக்க மாட்டேங்குது, ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. எங்க அங்கிருந்து வந்த மாதிரி ரிட்டர்ன் இப்படியே திருப்பிக்கிட்டு போகுது. ட்ரைனிங் எடுத்துக்குவாங்க சாமி, ஏரோஸ்டோ ட்ரைனிங் எடுத்துக்குவாங்க அவங்க.
ஆ
ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு காட்டுடா மக்கள். மண்ணு தெரியுதா சாமி? இதுதான் மண்ணு.
இதுதான் மண்ணு.
ஆ நீ கண்ணுல விட்டுறாத, நீ தேய்ச்ச பக்கமே தேய்க்கிற சாமி. இப்ப பாருங்க,
இல்ல
இங்க பாத்
மனுஷன் மனுஷன் தலையில இருக்கிற வழுக்கையாட்டம் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் சொர சொரன்னு இருக்குது சாமி. இதுல போட்டுக்கிட்டு படுக்காத.
எங்க அக்காவுக்கு பாருங்க வெறி பிடிச்சிக்கிச்சு எங்க அக்காவுக்கு.
ஆமா,
இப்போ பாருங்க கோல்டு சொன்னி எங்க அக்கா வெறி பிடிச்ச மாதிரி தேய்க்கலாம். Three two one go.
கோ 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 கோ. நான் வரலப்பா, நீ தான் ஏற்றுக்கிட்ட. நான்லாம் என்னோட பார்டரை விட்டு சைடே வரல.
எங்க அக்கா கையை நசுக்கிக்கிட்டா.
மா ம் போட்டேன்.
தேங்காய் தேய்க்க சொன்னா உருட்டிக்கிட்டு இருக்காத பாப்பா, மழை வந்துக்கிட்டே தூறிக்கிட்டே இருக்கு வேற. சாமி இங்க பாரு, இப்போ பெருசு பெருசா இருக்குதுல்ல இந்த ரெக்கையாட்டம், இதெல்லாம் இந்த பிச்சுருங்க. இது பிச்சு, ஆமா இது பிச்சுட்டு அப்படின்னா தேய்க்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும், சுலபமா தேய்ச்சிடலாம்.
பெரிய பெரிய ரக்கம்.
அதனால ஃபர்ஸ்ட் இதை கொஞ்சம் இது பண்ணி
மழை தூறுது. நான் தேங்காய் சுத்தாலே மழை தான் தூரும். ம் ஒரு கால மழைக்கு.
சாமி சாமி நம்ம தேங்காய் சுட்டா இல்லடா, எல்லாருமே தேங்காய் சுடுறப்பயே மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இந்த இப்போ நாலு மணிங்கிறப்பெல்லாம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
ஏமா
ஆறு மணி ஆறரைங்கிறப்பெல்லாம் தேங்காய் சுட்டுடுவாங்க. சுட்டுட்டு எல்லாம் சாமிக்கு போய் படைச்சிட்டு வந்து வீட்டில் தேங்காய் சாப்பிட்றதா வீட்டில். சரிங்களா?
வாங்க மொட்டை பழனி மொட்டை
திருப்பதி மட்டும்
பழனி மொட்டை
நான் நான் பெருமாள் மொட்டை. கோவிந்தா கோவிந்தா.
பூம் சப்பாச்சி.
ஏதாவது பேசுங்கம்மா.
நீ சொல்லு சாமி, நாங்க தேய்க்கிறேன், மாங்க மாங்க நான் தேய்க்கிறேன், என்னைய பேர் சொல்ற.
இப்போ நீங்கள் தானே சொல்லிட்டு இருக்கீங்க, வீடு எல்லாம் போட்டுட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் தான் இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க. எங்கள் அக்கா பார்த்தீங்களா, இது தேங்காய்க்கு மேக்கப் பண்ணி
அப்படியா? ஆப்பிள
அம்மா தேங்காய் புண்ணாயிடுச்சுமா.
விட்டுட்டு இருக்கிறான்.
நானே புண்ணெல்லாம் மறைச்சிட்டு இருக்கிறேன்.
தேங்காவுக்கு புண்ணாயிடுச்சு கொஞ்ச நேரத்துல வந்து நெருப்புல காட்டி திங்கிறப்ப தெரியல புண்ணு ஆகுறது.
பாவம் தேங்காய் அழுதுட்டு இருக்கும்.
ஆஹ்
அப்போ எதுக்கு தேங்காய் நெருப்பு காப்பிச்சு சுடுற, அதை திங்கிற?
சாப்பிட்டா ஒரு தான் சாப்பாடு அவ்வளவு
தேங்காய்க்கு ரொம்ப வலிக்காதா நீ திங்கிற?
நான் தான் தேங்காயே சாப்பிட மாட்டேன்.
நான்
சந்தோஷம். நானே சாப்பிட்டுக்குவனே, அப்பா
சரிங்களே.
இப்போ மட்டும் ஏன் தேங்காய் சாப்பிட மாட்டேன்னா?
நானு தம்பி ஆயா.
வர வர தேங்காய் பண்டிகை தேங்காய் சாப்பிட்டு தானே இருந்தா சுட்டு சுட்டு
நான் சாப்பிடுறதே இல்லைதாம்மா, கொஞ்சம் தான் நான் சாப்பிடுவேன்.
அது சாப்பாடு இவ்வளவு சாப்பிட்டா அதான் சாமி, கொஞ்சம் நிறைய சாப்பிட்டா அதுதான் சாமி.
நான் இப்ப தேங்காய் தண்ணி தான் குடிக்க போறேன்.
தேங்காய் தண்ணியவா?
அடிச்சனா பாரு,
ஆஹ் தேங்காய் தண்ணியெல்லாம் குடிக்கக்கூடாது, அது தேங்காய் கூடவே மனுஷன் இருக்கணும்.
மூச்சு முட்டல
அவ்வளோ தேங்காவை கழுவிட்டு வந்து ஓட்டை போட்டு தீனி உள்ள அனுப்ப வேண்டியதுதான் தீனியை.
தீனிலாம் மிச்சரு முறுக்கு இதுதான் அனுப்ப போறோம்.
பொடி எருமை.
அப்புறம் அந்த தேங்காய் நீ சாப்பிட்டுக்கோ சாமி, மிச்சம் இருக்கிற தேங்காய்.
ஆ நான் தீனினா சாப்பிடுவேன். ஆனா பேட் ஹேபிட் தீனிலாம் நான் சாப்பிட மாட்டேன்.
அம்மா பேசுது எவ்வளோ இது வந்துருக்கு கீழே. ம் தேங்காய் உடஞ்சிடும்.
தேங்காய்க்கும் தேங்காய்க்கும் சண்டை, அது ஊரே பாக்குது பாரு.
இதுக்கு மேலே மழையில் நனைஞ்சோம்னா லொக்கு லொக்குன்னு இரும்பிக்கிட்டு ஆரம்பிச்சிருவோம். இப்போதான் விட்டுருக்குது கொஞ்சம் லைட்டாக. மறுபடியும் நனைஞ்சோம் அப்படின்னா மறுபடியும் லொக்கு லொக்குன்னு இரும்பணும். சம்மதமா? எந்திரிச்சு வா, தேங்காய் கழுவிக்கலாம். எப்பாடி
புச்சுக்கோ புச்சுக்கோ.
வா சாமி.
ம்
போதா?
சரி உனக்கு ஓட்டை போட முடியாது சாமி, கம்முன்னு இரு சாமி, டைம் ஆகுது. ஏன் அம்மா பா எவ்வளோ ஈஸியாக போட்டேன், நீ என்ன போட்டிருக்க முடியுமா?
ஆ
இல்லை நீ வாயில தான் வடை சுடுறது. அந்த பாத்திரத்தை எடுத்து முன்னாடி வை, தேங்காய் தண்ணி அதில் தான் ஊற்றணும்.
போட்ட ஓட்டையில ஒரு சொட்டு கூட வர மாட்டேங்குது.
ஏன் வருது என்ன
கூட நான் பித்துக்கிறேன்.
இது பிதுக்கிறதுக்கு? இது வாழைப்பழம் சாமி. ட்ரெஸ்ல எல்லாம் துடைக்காத கொண்டா.
கீழே வச்சிருக்கீங்க. அம்மா நான் அப்படி பண்ணிட்டா?
எங்கிருந்து தான் வரும்போது தெரியல காத்துக்கு.
போட்டோம்மா. அம்மா நான் இந்த குண்டா பிடிச்சிக்கிறேன்.
அந்த தண்ணியை கிண்ணி குடிச்சிடாத, வெறி பிடிச்சி.
நான் எது குடிப்பேன்? அம்மா ஓட்ட போட இப்போ நீங்களாம்மா பத்து மணி ஆக்குறீங்க.
பன்னெண்டு மணி கூட ஆகும் சாமி.
அது கட்டி எல்லாமே சுட்டி தின்னு போடுவாங்க.
அப்படியா?
நம்ம தான் அப்புறம் கடைசியில சுடுவோம். ஆ மூணு ஓட்டை போடுங்கம்மா.
மூணு ஓட்டை போட்டு
மூணு குச்சி வேணும்.
ஒரு ஓட்டை தான் போடணும் சரியா?
மூணு ஓட்டம். அப்போ எதுக்கு ஒரு ஓட்டை மட்டும் போடுறாங்க?
ஒரு குச்சி சொருகிறதா ஒரு ஓட்டை
அப்படின்னா ரெண்டு குச்சி சோறு ரெண்டு ஓட்டை போடணும்ல.
தெரியல. இதுக்கு மேலே யாராவது சொருகி இருந்தாங்கன்னா போய் அவங்க கிட்ட கேளு சாமி.
ரெண்டு குச்சி இருக்கிறது அதுதான். யாராச்சும் ரெண்டு
சாமி மழை கூறிக்கிட்டே இருக்கு. சிக்கு குச்சியில குத்திக்காத சாமி, கம்முன்னு இரு.
குத்தம் தொடக்க. அம்மா நான் ஓட்டை போட்டா?
கொஞ்ச நேரம் நீ கம்முன்னு இருக்கிறையா? தண்ணி வந்துகிட்டு தானே இருக்குது. சாவடி தேங்காய் சுடுறாங்காட்டி இவங்க படுத்துற பாடு என்னால முடியல சாமி.
அம்மா நான் அப்ப அம்மா நான் அப்படி குடுமா நான் உழுக்கிறேம்மா.
வராத தலைவலி கூட வந்துட மாட்டேங்குது.
அம்மா நான் உழுக்கிறேம்மா குடுமா.
போதும், கீழே சிந்தாம உழுக்கணும் செஞ்சுப்பா.
குடுமா இல்லைங்களா?
கம்முன்னு இரு செஞ்சுப்பா, டைம் ஆகுது.
ஓகே கொடுங்க. கீழே என்ன சிந்தவே முடியாது.
நீ நகர்ந்து உக்காரு. அவ்வளோ தண்ணியெல்லாம் வந்துடுச்சு. பார், இவ்வளோ தண்ணி வந்திருக்குது.
இங்க தண்ணிக்கு.